வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் three B H K duplex type old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பன்னீர்மடையில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் மூணு கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. கணுவாய் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீட்டுக்கு ரீச் பண்ணலாங்க. லேண்ட் ஏரியா மூன்றரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நூறுங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.